வணக்கம் நண்பர்களே, இன்று நம் வீடியோவில் மிகவும் முக்கியமான ஒரு தலைப்பை பற்றி பேசப் போகிறோம். ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் வரும்போது நம் ஊர்களில், தெருக்களில், நம் நகரங்களில் எங்கு பார்த்தாலும் களிமண் சிலைகள், சத்தம், இசை, ஊர்வலம் என ஒரு பெரிய விழா நடக்கும். அதுதான் விநாயகர் சதுர்த்தி. ஆனால் இதற்கு பின்னால் என்ன வரலாறு இருக்கு? விநாயகர் யார்? எப்படி வந்தார்? விநாயகர் சதுர்த்தியை சுற்றியுள்ள சர்ச்சைகள் என்ன? அதை பற்றி காணொலியில் முழுவதுமாக காண்போம். முதலில் நாம் விநாயகர் பிறப்பிலிருந்து தொடங்குவோம். விநாயகர் பிறப்பு பற்றிய கதைகள் ஒன்றல்ல, பலவனவாக இருக்கிறது. மிகவும் பொதுவாக மக்கள் அறிந்திருக்கும் கதை என்னவென்றால், பார்வதி தேவி குளிக்கும் போது தன் உடலில் இருந்த தூசியை பிசைந்து ஒரு குழந்தையை உருவாக்குகிறான். அவன்தான் விநாயகர். சிவபெருமான் அவனை அறியாமல் கோபத்தில் தலையை வெட்டுகிறார். பின்னர் யானைத்தலையை எடுத்து பொருத்துகிறார். அந்த நாள் தான் விநாயகர் பிறந்த நாள் என்று கொண்டாடுகிறோம். இதுவே பெரும்பாலானோர் நம்பும் விநாயகர் பிறப்பு வரலாறு. ஆனால் சில புராணங்களில் இது வித்தியாசமாக சொல்லப்படுகிறது. பிரம்மாண்ட புராணம் என்ற நூல்களில் விநாயகர் என்பது சிவனின் வேர்வை துளியிலிருந்து பிறந்தவர் என்று குறிப்பிடப்படுகிறது. அந்த வேர்வை தரையில் விழுந்ததும் அதிலிருந்து ஒரு சிறுவன் உருவாகி பின்னர் தெய்வ சக்தியால் விநாயகராக ஆனார் என்று கூறுகிறார்கள். சில பிராந்திய கதைகளில் விநாயகர் உண்மையில் ஒரு யானையின் மகன் எனவும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் அவர் யானை முகத்துடன் காணப்படுகிறார் என்பது அதன் விளக்கம். சில சைவ கதைகளிலும் விநாயகர் பிறப்பு பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. சிவன், விஷ்ணு, பார்வதி இவரின் மூவரின் சக்தியால் விநாயகர் பிறந்தார் என்று கூறப்படுகிறது. இவ்வாறாக விநாயகர் பிறப்பு பற்றிய கதைகள் பலவனவாக இருப்பினும் விநாயகர் சதுர்த்தி என்ற பண்டிகைக்கு 1000 ஆண்டுகளாக வரலாறு இருக்கிறதா என்றால் அது இல்லை. விநாயகர் வழிபாடு இந்திய கலாச்சாரத்தின் பழக்கத்தில் இருந்ததே சரி. ஆனால் பெரிய அளவில் பொது விழாவாக மாறி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட தொடங்கியது 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில்தான். அதற்கான முக்கிய காரணம் என்னவென்றால் பால கங்காதர திலகர் என்ற சுதந்திர போராட்ட வீரர். அப்போது இருந்த பிரிட்டிஷ் அரசு மக்கள் கூட்டமாக கூடுவது, அரசியல் கூட்டங்கள் நடத்துவது போன்ற செயல்களுக்கு தடை விதித்திருந்தது. ஆனால் அவர்களால் மத வழிபாட்டுக்கு தடை விதிக்க முடியவில்லை. அதனால் திலக் விநாயகர் சதுர்த்தியை ஒரு மத விழாவாக மாற்றி அதுக்குள் அரசியல், சுதந்திர சிந்தனை, மக்கள் ஒன்றிணைவு எல்லாவற்றையும் கொண்டு வந்தார். அதுதான் விநாயகர் சதுர்த்தி இன்று பெருமளவில் கொண்டாடப்படுவதற்கான அடிப்படை காரணம். சில வரலாற்று அறிஞர்கள் விநாயகர் சதுர்த்தி பற்றி கூறுவது என்னவென்றால், இந்திய வரலாற்றில் ஒரு காலத்தில் புத்த மதம் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்திருந்தது. சமத்துவம், கல்வி, பகுத்தறிவு, சமூகம் எல்லாவற்றிலும் சம உரிமை என்ற கருத்து பரவியது. ஆனால் பிராமணிய மதம் வீழ்ச்சி அடைந்தது. அதை மறைக்கவும் புத்தரின் புகழை குறைக்கவும் இந்து புராணங்களில் பல சதி செய்து புத்தரை சிவனின் அவதாரம் என்றார்கள். அதே போல புத்தரின் இடத்தை மக்கள் மனதிலிருந்து மறைக்க விநாயகர் சதுர்த்தி முன்னிறுத்தினார்கள் என்று கூறுகிறார்கள். அதாவது விநாயகர் சதுர்த்தி என்பது புத்த மதத்தை அழிக்க உருவாக்கப்பட்ட பண்டிகை என்று அவர் வலியுறுத்துகிறார்கள். இப்போது பெரியார் பார்வையிலிருந்து பார்ப்போம். பெரியார் இவை அனைற்றையும் கேள்விக்கு உள்ளாக்கினார். மனித உடலுக்கு தேனைக்கலையை பொருத்துவது எப்படி சாத்தியம்? அறிவியல் பார்வையில் இது சாத்தியமில்லையே. அப்படி இருக்க இத்தகைய கதையை நம்புவது எப்படி சரி? இதெல்லாம் கற்பனைக்கு அப்பாற்பட்ட புராண கதைகள் தான் என்று அவர் வலியுறுத்தினார்.
மோதகம் விநாயகர் பிடிக்கும் என்பதால் அந்நாளில் மக்கள் சமைத்து வைக்கிறார்கள். ஆனால் பெரியார் இதனையும் கேள்விக்கு உள்ளாக்கினார். உண்மையிலேயே விநாயகர் சாப்பிடுகிறாரா? உணவு எங்கே போகிறது? மக்கள் சாப்பிடுகிறார்களே தவிர கடவுளுக்கு போகிறதா? இப்படிப்பட்ட பழக்க வழக்கங்கள் மூட நம்பிக்கையை வளர்க்கின்றன என்று அவர் சுட்டிக்காட்டினார். நம்பினாலும் கேள்வி கேளுங்கள். சடங்கு செய்தால் அதற்கு பின்னால் என்ன அர்த்தம் இருக்கிறது என்று சிந்தியுங்கள். தலையை வெட்டினால் உயிர் வாழ முடியுமா? சிலைக்கு உணவு போட்டால் அது சாப்பிடுமா? கடலில் சிலையை மூழ்கடித்தால் கடவுள் எங்கே போகிறார்? இப்படி பல கேள்விகளை விநாயகர் சதுர்த்திக்கு எதிராக பெரியார் அவர்கள் முன்னிறுத்தினார். ஆகையால் நண்பர்களே, இப்படி பார்த்தால் விநாயகர் சதுர்த்தி என்பது ஒரு சாதாரண பண்டிகை அல்ல. அதன் பின்னால் மதம், அரசியல், சமூக வரலாறு, வணிகம், சாதி வேறுபாடு எல்லாம் கலந்து இருக்கிறது. ஆகையால் நண்பர்களே, விநாயகர் சதுர்த்தி மகிழ்ச்சியுடன் கொண்டாடலாம். ஆனால் நம் நம்பிக்கை நம் வாழ்வுக்கு உதவுகிறதா இல்லையா என்று நாம் சிந்திக்க வேண்டும். இந்த விஷயத்தில் உங்கள் கருத்து என்னவென்று கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.